Good evening friends, welcome to Vidhaigal study centre. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா TNPSC group two interview list வந்து விட்டுருக்காங்க. இன்டர்வியூட டேட்லாம் விட்டுருந்தாங்க. ஓகேங்களா? அதில் வந்து rejected list and not reach the zone of considerations வந்து ரெண்டு ஸ்பெஷலாக ஒரு அனெக்ஷர் மூலயமா சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதை பார்த்துட்டு நிறைய பேர் பயப்படுறீங்க. ஓகேங்களா? என்னன்னா இந்த ரெண்டு பேரும் மட்டும்தான் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. மிச்சம் இருக்கவங்க எல்லாருமே வந்து இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு மட்டும்தான், இன்டர்வியூக்கு மட்டும்தான் நீங்கள் எலிஜிபிள் இல்லை. ஓகேங்களா? நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு இன்டர்வியூக்கு. ஓகேங்களா? இப்போ இந்த இன்டர்வியூக்கு போயிட்டு மிச்சம் இருப்பாங்கல்ல பாதி பேர், அவங்க அந்த ரிமைனிங் ஒரு ஒன் ஃபிஃப்டி ஒன் சிக்ஸ்டி இருக்கும் தெரியுமா, அவங்க அண்ட் ரிமைனிங் இருக்க அந்த மார்க் படி திரும்ப ரேங்க் லிஸ்ட் போடுவாங்க. அப்போ இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இந்த லிஸ்ட்ல இருக்கவங்க எல்லாருமே வந்து அந்த ரேங்க் லிஸ்ட்குள்ளே வந்துருங்க. உங்களுக்கு போஸ்டிங் வந்து கன்ஃபார்மாக கிடைச்சிரும். ஓகேங்களா? ஏன்னா டாப் லெவலில் இருப்பீங்க, உங்களுக்கு போஸ்டிங் கன்ஃபார்மாக கிடைச்சிரும், நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஓகேங்களா? இந்த ரெண்டு நம்பர் மட்டும்தான் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த என்ன ரீசன் சொல்லிட்டு சொல்லலை. ஓகேங்களா? வழக்கமாக வந்து எல்லா எக்ஸாம்ஸ்லையுமே இந்த மாதிரி வந்து ஃபைனல் ஸ்டேஜில் போய் ரிஜெக்ட் ஆகிறது நிறைய வழக்கமாக நடக்கிறது தான். ஓகேங்களா? ஏன்னா நம்ம நம்ம ஏதோ வந்து நம்ம ஸ்பெஷல் ரிசர்வேஷனில் நம்ம உள்ளே போயிருப்போம். ஓகேங்களா? நம்ம சப்போஸ் பிஎஸ்டிஎம்மோ இல்லை கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டோ இல்லை ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட் ஏதோ ஒரு இது மூலயமா நம்ம போயிருப்போம். ஓகேங்களா? அதை வந்து நம்ம ஆன்லைன் அப்ளிகேஷனில் கொடுத்துருப்போம். அது நம்ம கடைசி டைமில் வந்து கொடுத்துருக்க மாட்டோம். ஓகேங்களா? அந்த சர்டிஃபிகேட்டை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்க மாட்டோம். இல்லை சப்போஸ் டிகிரி முடிக்காமல் எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணி போயிருப்பாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி வேரியஸ் ரீசன்ஸால கடைசியில் ரிஜெக்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ரிஜெக்ட் ஆன கேண்டிடேட்ஸ் தான் ரெண்டு கேண்டிடேட்ஸ் இவங்க. இவங்க எல்லாருமே வந்து அந்த ஜோனை ரீச் பண்ணல. ஓகேங்களா? அவ்வளோதான். ஓகேங்களா? எப்படின்னா இப்போ நமக்கு வந்து நூற்றி அறுபத்தோரு போஸ்டிங். ஓகேங்களா? அப்போது நமக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு ஒன் is to three மூலியமாக கூப்பிட்டாங்க. ஓகேங்களா? அந்த ரேஞ்சில் கூப்பிட்டாங்க. அப்போ அரௌண்ட் வந்து நமக்கு ஃபோர் எயிட்டி த்ரீ, அப்போ ஒரு ஃபோர் நைன்ட்டி அந்த ரேஞ்சில் நமக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கூப்பிட்டுருக்காங்க. ஓகேங்களா? இப்போ விட்டுருக்க லிஸ்ட்டு படி ஒன் is to two. ஓகேங்களா? இன்டர்வியூக்கு கூப்பிட்டுருக்கிறது வந்து ஒன் is to two, சில போஸ்ட்டுக்கு மட்டும் ஒன் is to three. அப்படி பார்த்தோம்னா one is one sixty two, one sixty one into two. அப்போ நமக்கு வந்து அரௌண்டு முந்நூற்றி இருபத்தி ரெண்டு பேர் தான் வந்து நமக்கு இருபத்தி ரெண்டு முந்நூற்றி முப்பத்தி மூணு. ஓகேங்களா? இந்த கொடுத்துருக்க லிஸ்ட்டு நமக்கு ஒன் is to two போட்டால் த்ரீ டுவெண்ட்டி டூ அந்த ரேஞ்சில் வரும். ஓகேங்களா? அப்போ எல்லா போஸ்ட்டு காமனான போஸ்ட்டுக்கு எல்லாமே வந்து ஒன் is to two ரேஷியோவில் கூப்பிட்டு சில போஸ்ட்டுக்கு த்ரீ ரேஷியோவில் கூப்பிட்டுருக்காங்க. அதனால தான் மூ முந்நூற்றி முப்பத்தி மூணு பேர் வந்து இப்போ கூப்பிட்டுருக்காங்க. ஓகேங்களா? அப்போது இந்த நூ நானூற்றி எண்பத்தி மூணில் முந்நூற்றி எண்பத்தி மூணு பேர் வந்து கூப்பிட்டுருக்காங்க. மிச்சம் இருக்க அந்த நூற்றி ஐம்பத்தி சில்லற. ஓகேங்களா? Around one fifty four something, one fifty two, one fifty four something இந்த லிஸ்ட் தான் வந்து இங்கே கொடுத்துருக்க லிஸ்ட். ஓகேங்களா? அப்படி என்னன்னா இந்த டாப்ல இருக்கவங்க இந்த நூத்தி அறுபத்தோரு போஸ்ட்டுக்கு எடுத்தது போக இந்த முன்னூத்தி முப்பத்தி மூணு போஸ்ட்ல முன்னூத்தி முப்பது பேர் கூப்பிட்டுருக்காங்களே, இதுல நூத்தி அறுபத்தி ஒரு பேர் இருப்பாங்க. இவங்க வந்து உங்களுக்கு முன்னாடி இருப்பாங்க. ஓகேங்களா? இந்த மிச்சம் இருக்க கீழே போட்டிருக்காங்களா லிஸ்ட்டு, இவங்க வந்து நூத்தி ஐம்பத்தி நாலு. இந்த நூத்தி ஐம்பத்தி நாலு இது இது வந்து இப்போதைக்கு இன்டர்வியூக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போயிட்டு இதுல வந்து போஸ்டிங் கிடைக்காம மிச்சம் இருக்கவங்க. ஓகேங்களா? அப்போ இது ஒரு அரௌண்ட் வந்து ஒரு முந்நூறு, முந்நூற்றி பத்து, முந்நூற்றி முந்நூற்றி பதினஞ்சு பேர்கிட்ட இப்போ முன்ன முன்னாடி இருக்காங்க.
ஓகேங்களா? இதுக்கப்புறம் இந்த நான் இன்டர்வியூ லிஸ்ட்டும் வச்சுட்டு இதுக்கு ரேங்க் லிஸ்ட் போடுவாங்க. ஓகேங்களா? அப்படி பார்த்தோம்னா இந்த முந்நூற்றி பதினஞ்சு பேரில் தான் வந்து ஃபஸ்ட்டு இந்த நான் இன்டர்வியூக்கான லிஸ்ட் ரேங்க் லிஸ்ட்டில் இந்த முந்நூற்றி பதினஞ்சு பேர் ஃபஸ்ட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமேட்டா நான் இன்டர்வியூக்கான லிஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? இதுதான் இந்த இது. நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்ல. இந்த ரெண்டு பேருக்கு மட்டும்தான் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க, மிச்சம் உங்களுக்கு யாருக்குமே ரிஜெக்ட் ஆகலை. ஓகேங்களா? உங்களுக்கு இது கிளியராக புரியும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஃபர்தராக உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு நான் இன்னும் கிளியராக கூட எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்களா? நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்ல. ஓகேங்களா? இந்த லிஸ்ட்டில் வந்திருக்கவங்கெல்லாம். ஆனால் வந்து இன்டர்வியூ டேட்ஸ் வந்து முன்னாடியே சொல்லிட்டு இருந்தோம். நமக்கு பன்னெண்டாம் தேதியிலேருந்து பதினேழாம் தேதி வரலாம். ஓகேங்களா? யார் யாரெல்லாம் இன்டர்வியூ வந்திருக்கோம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? அங்கே உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்டு ஃபர்தராக உங்களுக்கு ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் எங்களை எப்போ வேணால் காண்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை நம்ம கண்டிப்பாக பண்ணுவோம். சரிங்களா? சரி, okay friends, keep preparing, all the best. வேறு ஒரு நல்ல அப்டேட்டில் பார்ப்போம். Thank you.